அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் நானே. இன்னைக்கு ஒரு நல்ல எபிசோடு. இந்த எபிசோடு எனக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு நான் பேச வர விஷயம் என்னன்னாக்கா, என்னுடைய பள்ளி தோழிகளை பற்றின விஷயம். இது என்ன மாதிரின்னு 50 வயசு 60 வயசு உள்ளவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச எபிசோடாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் பள்ளி காலத்தில் நீங்கள் படித்த பள்ளிகளில் நான் 2-3 பள்ளி மாறி படித்தேன். அப்படி படித்த காலகட்டங்களில் உங்களுடைய தோழர்கள், தோழிகள், ஆணினத்துக்கும் பெண்ணினத்துக்கும் சேர்த்து சொல்கிறேன், நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா அவங்களுடைய தொலைபேசி எண்களையோ மற்ற வாட்ஸ்அப்போ வேறு விஷயங்களையோ ஃபேஸ்புக்கு மூலமாக நீங்கள் தேடி கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணி அவங்களோட இவங்க எல்லாரையும் ஒன்றா சேர்த்து ஒரு நாள் இன்வைட் பண்ணி அந்த பள்ளி காலத்து நிகழ்வுகளை பேசி சந்தோஷமாக இருங்க. இது என் கூட பிறந்த ஒரு சகோதரி வருஷ வருஷம் அந்த நண்பிகள் யாரோட எல்லாம் அவங்களோட தொடர்பு கொள்ள முடியுதோ, அவங்களால தொடர்பு கொள்ள முடியுதோ அவங்களையெல்லாம் இன்வைட் பண்ணி அவங்க ஒரு நாள் ஒன்றா சேர்ந்து ஒரு ஹோட்டலோ இல்லை ஒரு பார்க்கோ அந்த மாதிரி இடத்துல போய் அவங்களுடைய பழைய விஷயங்களை பேசி சந்தோஷமாக அந்த அந்த பொழுதை போக்கிட்டு ஒரு காஃபி ஒரு டிஃபன் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நல்லா நல்லா அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க சொல்லும்போது எனக்கு என்னுடைய பள்ளி தோழிகள் எனக்கு ரொம்ப ஞாபகம் வருவாங்க. அந்த பள்ளி பருவங்கிறது ரொம்ப ஒரு இனிமையான விஷயம். அது உங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம படித்த பள்ளிக்கூடமாகட்டும், அந்த அன்பு தோழிகளாகட்டும், அதுக்கப்புறம் அங்கு பாடம் சொல்லி கொடுக்க வந்த வாத்தியார்களாகட்டும், எல்லாமே வந்து மறக்க முடியாத ஒரு நல்ல மலரும் நினைவுகள். அதை நம்ம தொலைக்கக்கூடாது. நம்ம தேடி கண்டுபிடிச்சி அந்த உறவுகளை, இப்போ என்னுடைய வயசு 55 ஆக போகுது இந்த வருஷம். இதில் யாரை ஏன்னா சாகிறதுக்கு வந்து வயசு பிரகாரம் யாரும் சாகிறது கிடையாது. அதாவது 80 வயசு 85 வயசில் இருக்கிறவங்க முதல்ல போகிறதும், அப்புறம் 50 வயசு, அப்புறம் 40 வயசு, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு எழுதி வச்சிருக்கிற காலகட்டம் வரைக்கும் தான் நம்ம இருக்க முடியும் இல்லைங்களா? இதில் எந்த பள்ளி தோழிகள் எல்லாம் இன்னும் உயிரோடு இருக்கிறாங்கன்னு அப்படிலாம் நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். நான் இந்தியாவுக்கு வரும்போதெல்லாம் யாராவது ஒரு தோழியை எங்கேயாவது ஒரு தற்செயலாக பார்க்க மாட்டோமா அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும். இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் எனக்கு கிடைக்கவில்லை. இந்த வீடியோவை பார்க்கும் என்னுடைய தோழிகள் எங்காவது இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு நெகிழ்ச்சிகரமான உணர்ச்சிகரமான எபிசோடாக இந்த எபிசோடு இருக்குது. அந்த தோழிகளை நான் அன்புடன் கேட்டுக்கிறேன். இந்த 2025இல் நான் இந்தியாவுக்கு வரதா ஒரு ஐடியா இருக்கிறேன். இன்னும் எப்போ வரேன் எதுன்றது எனக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போதும் நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்சால் நம்ம எல்லாரும் என்னுடைய தோழிகள், என்னுடைய பெயர் வந்து Mogana வர்மா. வர்மாங்கிறது எங்கள் அப்பாவுடைய பேர். என்னை கிளாஸில் வந்து டீச்சரெல்லாம் வர்மான்னு தான் கூப்பிடுவாங்க. இந்த பேர் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், Mogana வர்மாங்கிறது. அப்போது அப்படி என்னுடைய வீடியோவை பார்க்குற என்னுடைய பள்ளி தோழிகள் யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு என்னை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், அது உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். பள்ளி தோழிகள்ங்கிறது ஒரு சாதாரண விஷயமா எனக்கு இல்லை. அப்படித்தான் இந்த வீடியோவை பார்க்குற என் வயசு மக்களுக்கு தோணும்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்ததுன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த உறவுகளை தொடர்ந்து தக்க வைக்க முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ உங்களுடைய பெயர் ஃபோட்டோவோட உங்களுடைய இதை கொடுத்தீங்கன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நான் அந்த முயற்சியும் செஞ்சுருக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய நண்பிகளோடு என்னால் தொடர்பு கொள்ள முடியலைங்கிறது தான் ஒரு வருந்தத்தக்க விஷயமா உங்கள் முன் வைக்கிறேன். என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் இந்த மாதிரியான ஆசைகள் உண்டு. அதில் ஒரே ஒரு சகோதரி மட்டும்தான் அந்த வேலையை என்றைக்கும் தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. எல்லாரையும் இன்வைட் பண்ணி ஒன்றா சாப்பிட்டு அந்த அந்த சந்தோஷத்தை அவங்க என்னோட பகிர்ந்துக்குவாங்க. அப்போ எனக்குள்ள அந்த ஒரு ஒரு சின்ன ஆசை அது அப்படி வந்து போகும். நம்மளால் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்க முடியலையே, அவங்களோட சந்தோஷமாக ஒரு நாள், எல்லா நாளும் கேட்க முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து இப்போ நாங்கள் எல்லாரும் காலம் கடந்துடுச்சு, எல்லாருக்கும் குடும்ப வேலைகள் இருக்கும், சொந்தங்கள் இருக்கும், பேர பிள்ளைங்கள் அந்த அளவுக்குலாம் ஆயிடுச்சு. அப்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களை மீட் பண்ணி பேசுகிற அளவுக்கு இப்போ யாருக்கும் நேரம் இல்லை என்றாலும் கூட இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளை எல்லாரும் செய்யுங்க. அது உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், அந்த பார்க்குற மற்றவங்களுக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா என் தங்கச்சி சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மறக்காமல் என்னோட ஒவ்வொரு தடவையும் அந்த நிகழ்வுகளை என்னோட அவங்க பகிர்ந்துக்குவாங்க. அதனால தான் சொல்கிறேன். அது மாதிரி ஆசிரியர்கள்ன்றது ரொம்ப ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது ரொம்ப உண்மை. பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிடுறாங்க, அதோட அவங்க வேலை முடிஞ்சது. அதுக்கப்புறம் பெரும்பாலான பொறுப்புகள் வந்து ஆசிரியர்களுக்கே உள்ளது. ஏன்னா முழு நேரமும் ஆசிரியர்கள் தான் நம்மளை பார்த்துக்கிறாங்க இல்லைங்களா. அப்போ அந்த ஆசிரியர்களுக்குன்னு ஒரு மரியாதை செய்யணும். இதை ஒரு தனி எபிசோடாக தான் நான் போடணும்னு இருந்தேன். ஏன்னா இது ஆசிரியர்களுக்கு சமர்ப்பணம் இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸை பற்றி பேசும்போது அதுவும் அப்படியே வந்துடுச்சு. சரி, அப்படியே அதே பேசிடுவோம். அப்போது அந்த ஆசிரியர்களை வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி பாருங்கள். ஏன்னா இப்போது நான் படித்து முடித்தது 80களில். இப்போ அந்த ஆசிரியர்கள்லாம் இருப்பாங்களா அப்படின்னும் போது எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு வலி. அதனால் தயவு செஞ்சு மக்களே, உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்களை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி அவங்களையும் பார்த்து ஒரு இன்வைட் பண்ணி சந்தோஷமாக அந்த நேரத்தை பகிர்ந்துக்கோங்க. நான் தூரத்தில் இருக்கிறனால என்னால் அந்த அந்த நிகழ்வுகளை செய்ய முடியலன்னாலும் என் மனசு சொல்லுது, இன்னைக்கு இந்த மாதிரி வீடியோவில் பேசும்போது கூடிய சீக்கிரம் என்னுடைய ஆசிரியர்களை பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் எனக்கு வரும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் உள்ளூரிலே இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கனாக்கா உங்களுடைய ஆசிரியர்களை ஒரு நாளைக்கு சந்தித்து அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல என்ன சொல்கிறது, கடந்த விஷயங்களை பேசி பகிர்ந்து ஒரு ஒரு சந்தோஷமான மூமெண்ட்டை ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா ஆசிரியர்கள்ங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பெரிய விஷயம். எனக்கு கிடைச்ச ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள், நல்ல ஆசிரியர்கள், நல்ல நல்லா நல்லா நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். பாடம் அவங்க சொல்லி கொடுக்குற விதமும், நம்மளை அவங்க தண்டிக்கிற முறையில் ஒரு நியாயமும் அதெல்லாம் இப்போது இருக்குதான்னு எனக்கு தெரியல. அப்போது இந்த எபிசோடு எனக்கு ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு எபிசோடாக இருக்குது. ஏன்னா பள்ளி பருவங்கிறது நம்ம எல்லாருக்குமே பிடிக்குமா அப்படின்னா இப்போ இருக்கிற தலைமுறைக்கெல்லாம் படிப்புங்கிறதே ஒரு வெறுப்பாக இருக்குது. எல்லா பிள்ளைகளையும் சொல்லலை, சில பிள்ளைகளுக்கு வந்து எப்படா படிப்போம், எப்படா முடிப்போம், எப்படா அப்படின்ற மாதிரி அவசரப்படுறாங்க. நான் படித்த காலகட்டங்கள் எங்களுக்கு லீவுனாவே அதிகமாக பிடிக்காது. வீட்டில் இருக்கணும் அப்படின்றதுனால படிக்கணும்னு தான் நாங்கள்லாம் ரொம்ப ஆசைப்பட்டோம். என்ன சொல்கிறது, இதில் கால சூழ்நிலைகளால் எங்களால் ரொம்ப படிக்க முடியல.
இருந்தாலும் நாங்களெல்லாம் படிக்காத மேதைகள் தான் சொல்லிக்கணும். ஏன்னா படித்ததுனால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் நாங்கள் 9 பேரும். நாங்கள்லாம் ரொம்ப படிக்காட்டாலும் எங்களுடைய தனித்திறமைகளால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக நாங்கள் முன்னுக்கு வந்தோம். இன்றைக்கும் அந்த செல்வாக்கையும் அந்த அந்த மேன்மைகளையும் அப்படியே வச்சுக்கொண்டு நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் படிக்கலைன்ற வருத்தம், படிக்கலைன்னா அளவுக்கு அதிகமாக படிக்கலைன்ற வருத்தம் எங்களுக்கு இல்லை. அதாவது நமக்கு எங்கள் அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, நீ என்னதான் உடம்பெல்லாம் எண்ணெய் தடவிக்கின்னு மண்ணில் உருண்டனாலும் ஒட்டின மண் மட்டும்தான் ஒட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா மண்ணும் ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்குன்னு இதுதான் இருக்குது இல்லைங்களா, அது நமக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நமக்குன்னு இல்லை எதுவுமே நமக்கு வரவே வராது. அதுதான் உண்மை. அது படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், கணவராக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், ஒரு துணி வாங்குவதாக இருக்கட்டும், ஒரு எண்ணெய் பாட்டில் வாங்குறதாகவே இருக்கட்டும் வச்சுக்கோமே, எதுவாக இருந்தாலும் இது இன்னைக்கு இப்போ இப்படி உனக்கு நடக்கணும்னா அது இன்னைக்கு அப்படி அப்படி நடந்து தான் ஆகும். அது மாற்ற முடியாது. அப்படி ஒரு நாள் எனக்கு கண்டிப்பாக வரும். அதாவது என் நண்பிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாள் எனக்கு நிச்சயமாக வரும். அப்படி வந்து நான் அவர்களை சந்தித்தேன் என்றால், அப்பொழுது வீடியோ எடுத்தேன் என்றால் அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். ஆனால் தயவு செஞ்சு மக்களே, நீங்களும் நல்ல நண்பர்களையும் நல்ல நண்பிகளையும் தொலைச்சிட்டிங்கன்னா அதை தேடி கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி அவங்களோட பகிர்ந்துக்கிட்ட அந்த நல்ல நிகழ்வுகளை என்னோட பகிர்ந்துக்கங்க. அதை நான் கேட்டு பார்த்து சந்தோஷம் அடைவேன். அந்த சந்தோஷம் அதுக்கு ஈடு இணை எதுவும் இருக்காதுன்றது என்னுடைய கருத்து. நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? பார்க்கலாங்களா? ஃப்ரெண்ட்ஸை பற்றி பேசணும். Hi friends, bye friends. Okay, see you next episode. Okay, bye. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மேக்கப்பை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? மேக்கப் அதாவது நம்மளை அழகாக காட்டிக்கிறது, அதுதான் அழகுக்கு அழகு சேர்க்கிறது. அழகு இல்லாதவங்களையும் அழகாக காட்டுறதுக்கு இந்த மேக்கப் உதவும். சரிங்களா? இதில் ஒரு என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, சில பேர் இயற்கையிலே அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லை, அப்படியே சிம்பிளாக அவங்க வந்தாலே அழகாக இருப்பாங்க. அதனால் அவங்க அந்த மேக்கப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அவங்க அப்படியே வராங்க, அழகாக பேசுகிறாங்க, அழகாக போகிறாங்க. சில பேருக்கு கொஞ்சம் அவங்க அந்த மேக்கப்லாம் போட்டால் தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு சுமாராக இருக்கும்னா வேறு வழி கிடையாது, அதெல்லாம் போட்டு தான் அவங்க செஞ்சு ஆகணும். ஆனால் சில பேர் அதை மேக்கப்புன்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்குன்னு ரொம்ப நேரம் செலவு பண்ணி பயங்கரமாக கண்ணுக்கு மேலே அந்த கண்ணு முடியல அது அப்படின்லாம் உங்களுடைய அது தனிப்பட்ட ஒரு சுதந்திரம் என்றாலும் கூட பெண்களுக்கு தான் நான் பேசுகிறேன். பெண்கள் தான் அதிகமாக மேக்கப்லாம் போடுறாங்க. ஆண்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஆண்களுக்குனாக்கா அவங்க அந்த தலையை அப்படி சீவிட்டு சில நேரத்தில் சீவாமல் கூட போவாங்க. அப்படி அப்படி இருந்தாங்கன்னா அவங்க ஒன்றுமே பண்ண வேணாம், அவங்க இயற்கை அழகாக இருப்பாங்க. அவங்களாம் அவங்க தான் கரெக்ட். சில ஆண்கள் நல்லா பவுடர்லாம் போடுவாங்க, அதையும் நான் பார்த்துருக்கிறேன். சென்ட்டு போடுவாங்க, பவுட்ரு போடுவாங்க. சில ஆண்கள் அப்படியே சட்டை போட்டோமா பேண்ட்டு போட்டோமா தலையை சீவனோமா அப்படியே தான் போவாங்க. அவ்வளோ அழகாக இருப்பாங்க ஆண்கள். இயற்கை அழகு, இயற்கையாகவே அவங்க. இந்த பெண்கள் தான் அவ்வளோ மேக்கப்பு போடுங்க. நான் உங்கள் காசு உங்கள் முகம் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் தெரியக்கூடிய அந்த வயசான தோற்றம் 20 வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் தயவு செஞ்சு பெண்களே அந்த மேக்கப்புக்கான நேரம் ஒதுக்கிறத தயவு செஞ்சு நிறுத்திக்கோங்க. அப்படிலாம் நீங்கள் மேக்கப் போட்டு அழகுபடுத்திக்கிட்டு இது பண்ண, ஒரு லைட்டாக சின்னதாக ஒரு ஐப்ரோ பண்ணுறீங்களா, கண்ணில் மை விட்றீங்களா, லிப்ஸ்டிக் போட்டாலும் உண்டு, இல்லைனாலும் இல்லை, நீங்கள் இயற்கையாகவே அழகாக இருக்கிறீங்கன்னா அப்படியே இருந்துக்கோங்க. அது ரொம்ப போட்டுக்கிட்டு நம்ம அதை ஃபோட்டோவில் பார்க்கும்போதோ இல்லை வீடியோவில் பார்க்கும்போதோ நல்லாயிருக்கும் அழகாக. ஆனால் கிட்ட உங்களை பார்த்தாக்கா நமக்கு பார்க்குறவங்களுக்கு பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு அதிகமான மேக்கப்பை போடாதீங்க. ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கு சொல்லியிருக்கிறாங்க? எதுவுமே அளவோடு இருந்தால் அது ஒரு அழகாக இருக்கும். உங்களுக்கும் பார்க்க அழகாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் அழகாக இருக்கும். அதுதான் முக்கியமே தவிர நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாம் எடுத்து போட்டுக்குவோன்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு அது தேவையில்லாத ஒரு விஷயம். புரியுதுங்களா? லைட்டாக பண்ணுங்க, பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. ஒரு லைட்டாக சின்னதாக ஒரு ஐப்ரோ சின்னதாக, அதுவும் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம், அதாவது ஒரு 60 65 அப்படி வயசான பின்னாடி இன்னமும் வந்து அந்த அதே பாலிசி, அதே மாதிரி மேக்கப் போடுறது, அதே மாதிரி பண்ணணும்னு உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திர விஷயத்தில் நான் தலையிடுறேன்னு நினைக்காதீங்க.
அப்படி கிடையாதுங்க. அது எதுவுமே அளவோடு இருந்தால் அழகுன்னு தான் நான் சொல்ல வரனே தவிர நீங்கள் மேக்கப்பே பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஓகேங்களா? எல்லாமே ஒரு நம்ம இந்தியாவில் நம்ம கலாச்சாரம் பண்பாடு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி பாவாடை சட்டை போடுறாங்க, வயசுக்கு வந்த பின்னாடி தாவணி போடுறாங்க, கல்யாணம்னாக்கா கல்யாணம் ஆகிப்போச்சுனாக்கா புடவை தான். அப்போ அதே மாதிரி சடைகளிலும் தலைவாரல்களிலும் பல விஷயங்கள் இருந்தது. சின்ன வயசாக இருக்கும்போது நீ குதிரை வால் போட்டுக்கோ, இல்லை யானை வாலை போட்டுக்கோ, யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ரெட்டைச்சடை, அதுக்கப்புறம் ஒரு வயசுக்கு வந்த பின்னாடி ரெட்டைச்சடையும் போடலாம், ஒத்த சடை தான் மெயினாக போடுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒத்த சடை தான். அந்த ஒத்த சடைங்கிறதும் ஒரு ஆயாவை ஆகிறதுக்கு வரைக்கும், ஆயாவான உடனே ஒரு கொண்டை தான். நானும் கொண்டை போட்டுக்கிறேன்னு ஆயாவை நினைக்காதீங்க, என்னமோ கொண்டை போட்டுக்கணும்னு தோணுச்சு கொண்டை போட்டுக்கலாம், சண்டை போட்டுக்கூடாது. ஓகேங்களா? அது அவ்வளவுதான் நமக்கு. அப்போது என்னுடைய ஊர் வந்து ரொம்ப வெயில் ஊர், ரொம்ப அனலாக இருக்குது. அதனால் நான் சரி கொண்டை போட்டுவோம் அப்படின்னு. நமக்கு என்ன நம்ம சொல்ல வந்த கருத்து என்னவோ அதுதான் முக்கியம். அவங்க அழகாக மேக்கப் போட்டுக்கிறாங்களா, சட்டை போட்டுக்கிறாங்களா, கலர் போட்டிருக்கிறாங்களா, கொண்டை போட்டுக்கிறாங்களா, சடை போட்டுக்கிறாங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. அவங்க சொல்ல வந்த கருத்து என்ன, அந்த கருத்தை ஒழுங்காக சொன்னாங்களா, அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே பண்ணுங்கள். பிடிக்கலன்னா நீங்கள் ஒன்றும் கட்டாயமாக இந்த வீடியோவெல்லாம் பார்க்கணுன்னு ஒன்றும் யாருக்கும் எந்த கட்டாயமும் கிடையாது. எனக்கு டைம் இருக்குது, நான் பேசுகிறேன், நான் போடுறேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் பாருங்கள், இஷ்டம் இல்லையா அடுத்த வீடியோவை பார்த்துட்டு போய்க்கோங்க. அதனால் நமக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. நமக்கு பேசணும்னு ஆசையாக இருக்கிறத பேசுகிறோம், அவ்வளோதானே தவிர இதை யார் மனசையும் புண்படுத்தணுன்ற எண்ணம் நமக்கு கிடையாது. ஓகேங்களா? அப்போது மேக்கப் போடுறவங்களுக்காக நான் மறுபடியும் வரேன். அது எதுவுமே அளவோடு வச்சுக்கோங்க. அளவோடு இருந்தால் எல்லாமே அழகாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ஓவராக மேக்கப் போடாதீங்க, அது கண்ணுக்கு கெடுதல், முகத்துக்கு கெடுதல். இல்லை அப்படி மேக்கப் நீங்கள் போட்டிங்கன்னா படுக்க போகிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக முகத்தை நன்றாக சோப்பு போட்டு கழுவிட்டு நல்ல ஒரு எண்ணெய், ஏதாவது எண்ணெய் பசையை முகத்தில் தடவிட்டு படுங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்பு இயற்கையாகவே ஒரு ஈர எண்ணெய் பசை மாதிரி ஒரு இதை சுரக்கும். அதை நம்ம நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துடக்கூடாது. அப்படி கழுவி எடுத்துட்டோம்னாக்கா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன கிரீம் அல்லது எண்ணெயை முகத்தில் தடவிட்டு, இல்லை கற்றாழை இருக்குதுங்க இல்லையா, அதை தடவிட்டு படுத்திங்கன்னா நல்லா காலையில் உங்கள் முகம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதாவது இயற்கை மூலிகைகளால் என்னென்ன செய்யப்பட்டதோ அதை உபயோகப்படுத்திக்கோங்க. அது உங்கள் உடம்புக்கும் நல்லது, உங்கள் கண்ணுக்கும் நல்லது. கண்ணு போச்சுன்னா எல்லாமே போச்சு. புரியுதுங்களா? அதாவது நம்ம பார்வை இல்லாமல் பிறந்திருந்தால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம அப்படியே காலத்தை ஓட்டிடுவோம், நமக்கு எல்லாமே அப்படியே பழகி போயிருக்கோம். ஆனால் பார்வையோட பிறந்து எல்லாத்தையும் பார்த்து வளர்ந்து சினிமா பார்த்தோம்னா அதில் கலரை பார்ப்போம், அவங்க டான்ஸை பார்ப்போம், அவங்க ட்ரெஸ் எப்படி போட்டிருப்பான், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ரசித்த இந்த கண்கள், கண்ணு போச்சுன்னா எல்லாமே போச்சு. அதுக்கப்புறம் அது எதுவுமே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்னா அது கண்ணில் மை போடுறதுனால தான் வருமானலாம் எனக்கு கேட்காதீங்க, அதுவும் ஒரு காரணம். ஓகேங்களா? அது நம்ம தவிர்க்கணும். போடுங்க, அளவோட போடுங்கன்னு சொல்கிறேன், அளவுக்கு அதிகமாக போடாதீங்க, அதுதான் நான் சொல்கிறேன். அப்படியே போட்டிங்கன்னா படுக்கிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக அதை கழுவிட்டு சுத்தமாக படுங்க, அதுதான் நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஆண்களை பாருங்கள், பெரும்பாலான ஆண்கள் இயற்கையாக எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒன்றுமே அவங்களுக்கு பெருசாக எதுவுமே தேவைப்படாது. ஒரு பேண்ட்டு ஒரு சட்டை, அவங்க சட்டுன்னு கிளம்பிடுவாங்க, சட்டுன்னு ரெடி ஆகிடுவாங்க, சட்டுன்னு அது மாதிரி. அதே மாதிரி நிறையா பேர் வந்து இந்த சென்ட் யூஸ் பண்ணுறாங்க. சென்ட்டு வாசனை திரவியங்கள், வாசனை திரவியங்கள் உடம்புக்கு நல்லது இல்லை. இயற்கையாகவே பெண்களுக்கு மனம் உண்டா, பெண்களுடைய கூந்தலுக்கு மனம் உண்டான்னு அந்த காலத்தில் கேட்டிருந்தாங்க. அப்போது நம்ம உடம்பு இயற்கையாகவே சில விஷயங்களை சுரக்குது. சென்ட்டுங்கிறது ரொம்ப ஒரு அனாவசியமான ஒரு பொருள் என்பது தான் என்னுடைய கருத்து. சென்ட்டு போடுறவங்க போட்டுக்கோங்க, அது உங்கள் காசு உங்கள் சென்ட்டு. ஆனால் அந்த சென்ட்டு, அந்த வாசனை திரவியங்கிறது மற்றவங்கள ஒரு கவரக்கூடியதாக, ஒரு அழகான நறுமணர்ச்சியாக அது இருக்கணும், ஒரு அமைதியான நறுமணர்ச்சியாக இருக்கணும். சில பேர் போடுற வாசனை திரவியங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது அப்படி நமக்கு வாந்தி வர மாதிரி இருக்கும், இல்லை ஒரு ஒரு மயக்க நிலையை கொண்டு வர மாதிரி இருக்கும். என் கடையில் வரவங்களாம் போட்டுன்னு வராங்க அந்த அந்த வாசனையை, அதை பார்த்து அது எனக்கு பார்த்தேன்னு சொல்கிறேன். அது அந்த வாசனையை நான் உள்ளே வேலை செஞ்சிட்ருப்பேன், எனக்கு அந்த வாசனை வரும், அப்படியே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். என்ன இப்படி அதுவும் ஓவராக போட்டுட்டு வர்றாங்க. சரி அப்படியே போடுறியா, உன் காசு உன் பணம் நீ வாங்க போடுறியா, கொஞ்சோண்டு போடு, லைட்டாக அப்படி போடு, அப்படி கிடையாது. நிறைய போட்டுட்டு அந்த வாசனை உள்ள வரைக்கும் வரும். அந்த அந்த மனுஷன் வாங்கிட்டு போகிற வரைக்கும் அந்த வாசனை அங்கேயே தான் இருக்கும் வச்சிங்களா. அப்போது நம்மளால் உங்கள் காசு உங்கள் சென்ட்டு நான் இல்லைன்னு சொல்லலை, மற்றவங்களுக்கு ஒரு சங்கடத்தை நம்ம ஏற்படுத்தக்கூடாது, அதுதான் நான் சொல்கிறேன். அப்படி ஒரு வாசனை திரவியத்தை நம்ம ஏன் போடணும்? அது அடுத்தவங்களுக்கு அது அசூசியாக இருக்குமா, இடைஞ்சலாக இருக்குமா, அவங்க அந்த ஒரு இதுவே பார்க்கறது கிடையாது. அந்த அந்த மாதிரி வாசனையை போட்டுக்கிறாங்க. வாசனை திரவியங்கள் போடுங்க, அந்த லைட்டு வாசனை நம்ம போட்டிருக்கிறது மற்றவங்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கணும், அமைதியான ஒரு வாசனையாக இருக்கணும். வாசனையிலே அமைதியான அப்படியே சாஃப்டாக இருக்கும், அதுதான் சொல்கிறேன். அந்த மாதிரி வாசனையான திரவியங்களை தேர்ந்தெடுங்க.
வாசனை திரவியங்கள் அந்த ஸ்பெஷல் மார்க் கம்மி விலையிலும் இருக்குது, நல்ல குவாலிட்டி உள்ளதும் இருக்குது. அந்த குவாலிட்டி உள்ளதை வாங்கினீங்கன்னா அவ்வளோ விலை, அந்த விலையில வாங்கி தான் சில ஜனங்கள் சில மக்கள் போடுறாங்க. உங்கள் காசு, மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் பணம் உங்கள் காசு உங்கள் இஷ்டம். ஆனால் அதனால் அடுத்தவர்களுக்கு என்ன ஒரு இடைஞ்சல் வரும்ன்றதை கொஞ்சம் பாருங்கள். என்ன இடைஞ்சல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அந்த கடையில் அவங்க போட்டுன்னு வர வாசனை பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். அவங்க திரும்ப போகிற வரைக்கும் அப்படியே எனக்கு தலைவலி வரும். அது இந்த அப்போது நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, இல்லை ஒரு ட்ரெயினில் போகிறீங்க, இல்லை அதாவது பல பேர் ஏறி பிரயாணம் செய்கிற ஒரு இதில் போகிறீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிறவருக்கு அது எந்த ஒரு அசௌகரியத்தை கொடுக்குன்றதை யோசிங்க. நமக்காக தான் நம்ம போட்டுக்கிறோம், ஓகே, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அடுத்தவங்களுக்கு அது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத தயவு செஞ்சு மக்களை யோசிங்க. அப்போது உங்கள் பணமாக இருந்தாலும், உங்கள் மேக்கப் செட்டாக இருந்தாலும், உங்கள் சென்ட்டாக இருந்தாலும் எல்லாமே அளவோடு இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். அளவுக்கு மீறி போச்சுன்னா அமிர்தமும் நஞ்சுன்னு நான் சொல்லலை, அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எது செய்கிறதா இருந்தாலும் ஒரு லிமிட்டு வச்சுட்டு செய்யுங்க, ஓகேங்களா? எல்லாமே நம்ம ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் நம்ம பண்ண முடியும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் நமக்கு வயசாயிடுச்சு, நம்ம எல்லாமே பண்ண முடியாது. அதனால் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. It's okay, enjoy பண்ணணும், சந்தோஷமாக இருக்கணும். நம்ம காசை நல்லா செலவு பண்ணி நல்லா சாப்பிடணும், நல்லா வெளியில் போகணும், நல்லா சினிமா பார்க்கணும், கோயிலுக்கு போகணுமா, ஊரெல்லாம் சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? எல்லாமே பண்ணுங்க. ஏன்னா இப்போ பண்ணாமல் நம்ம எப்போ பண்ண போகிறோம்? ஆனால் எல்லாமே அளவோடு இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். அதுதான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், உங்கள் பணம், உங்கள் சென்ட்டு, உங்களுடைய மேக்கப் செட்டு, அது உங்கள் இஷ்டம். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதை சொல்லிட்டேன். உங்களுக்கு பார்க்கணுன்னு இஷ்டம் இருந்தால் பாருங்கள், கேட்கணும்னு இஷ்டம் இருந்தால் கேளுங்க. ரெண்டுமே இல்லைன்னா வேறு சேனலுக்கு இல்லை வேறு வீடியோவுக்கு போயிடுங்க. அதனால் எனக்கு எந்த ஒரு நஷ்டமும் இல்லை, ஓகேங்களா மக்களே? ஓகே, அப்போ மறுபடியும் மற்றும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு Mogana. Okay, bye bye, see you soon.